அவன லோ
என்ன லோ கேடுற? ஏ லோப்புற.
அவன் லோபர்றிய.
நீ லோப்புற, நீ தேவடியாடி, நீ தாசி, என்ன கேள்வி கேட்க நீ அடி லோப்புற.
ஆரம்பிச்சாங்க. கொயா சண்டை ஆரம்பித்து விட்டார்கள்.
மகாராணி நான் தாண்டி.
அடி போடி அந்த மகாராணி பண்ற நாராயண பிட்டியா?
இந்த சண்டையை நம்ம ஒரு கலையாக மாற்ற வேண்டும். என்ன செய்யலாம்?
என்னுடைய அப்பா உன்னை கருப்பாய்க்கான்னு சொல்லு தெரு தெருவா நாட்டி அடிக்காங்க. உன்னை வந்து மகாராணி நான் கட்டி என்ன வந்து கேள்வி கேட்கற?
ஒரு கேமா மாத்திடுறேன்.
நீ என்ன ஆக்குன?
மகாராணி அடி என்ன?
ஐயோ, எங்க அப்பா உன்னை கற்பழித்தாரு. எங்க அரண்மனை மானமரியாதை போய் நாளைக்கு நானா உடைய கட்டிக்கோ கட்டிக்கோ கட்டிக்கணும். உனக்கு அம்மா அதுக்கு நான் வந்துட்டேன்.
ஓடு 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 ஓடு
அடி போடி, என் பண்ண, என் வாய்க்கு சொல்ல பண்ண, என் பைபாஸ், என் லோப்புரு, என் லோலாயி, என் தேவடியா, போடி மானம் கட்ட தேவடியா.
எனக்கு காரி ஊதி கல் எடுத்து வைக்கிறாங்க. அடி போடி, என் அக்கா விட்டு போனேன்.
ஓடியா ஓட
பொறம்போக்கு புளியா மரம், அம்போக்கு ஆ மரம், எங்க கண்ணு கொண்டு
அடி போடி பைபாஸ், அடி நாடு அடி, அடி மாடவாடி, அடி லோல் மாடு, அடி லோப்புரு, அடி தொடர்பு கட்ட பூச்சி போட தேவடியா
ஓடியா
ஓடியா ஓடியா ஓடியா
உனக்கு.
அடியே 48 ஆட்டு உங்க அம்மா குட்டில குதிரை வண்டி ஓட்டான். ஓடி உள்ள.
ஓடியா ஓடியா
அடி போடி, என் ஒரு ஆம்பி உங்க அம்மா மூஞ்சில மாட்டு வண்டி ஓட்டம். அடி மானம் கட்டியா சக்காத்தி, அடி மானம் கட்டியா லோப்புரு.
நான் சக்காத்தி, நான் அடிச்சா டேய்
ஓடியா
டேய்
போடுங்க.
ஐயோ, அவனுக்கு எத்தனை
நானா ஓடி
ஓடியா ஓடியா
அடியே, இந்த தேவடியா வெளியே வரும்போது நான் பச்சிடி வெளியே வந்தேன். தேவடியா அடிக்கு நாங்க தான் வந்தமா? லல்லா லல்லா மூச்சு கூட மான கட்டியா சக்காத்தி. அடி தேவடியா,
ஓடி ஓடியா ஓடியா
ஊத்தி போட்டு திரியிறாடியே.
நான் ஹவுஸ் போய் தூக்கி கிடக்குது மான வரையாட்டம்.
போ போ
ஈனமான இல்ல
ஐ ஊஞ்சல் முட்டு
ஓடியா.
எனக்கு காரி
ஏ தேவடியா உள்ள போடியா.
உன்னை காரி போடியா.
ஏ தேவடியா உள்ள போடியா. ஏ தேவடியா நீ அவுட்டு, நீ அவுட் ஆயிட்ட. ஆமா, கோட்டு பண்ணி நின்னு திட்டிங்கிற நீ உள்ள போகாத. நான் எத்திருந்தா சொல்லுவேன் தேடியா தேடான்னு. அதனால முதல்ல நீ தப்பு பண்ணிட்ட. உள்ள போய் லல்லல்லா பண்ணி எப்படி பண்ண?
எப்படி பண்ண?
லேசா மூடிக்கின்னு லோ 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 லோன்னு பண்ண. அவ போற எவ்வளவு பிரியா லல்லலா லல்லலா. அதனால அவ ஜெயிச்சுட்டா, நீ தோத்துட்ட.
கேட்டு கண்ணு அவன் எல்லாத்தையும் ஃப்ரீயா நல்ல அவ வின்னா.
ஆமா ஆமா
நான் மூடி கூட மாட்டோம், நான் அவுட்டான்.
ஆமா, இது புது கேமு, கபடி மாரி.
என்ன நடக்குதுப்பா?
கபடியில கூறிக்கணும் போனோம் டைம் ஓடும். இது அப்படி கிடையாது, உள்ள போய் டைமோட தீட்டிட்டு வந்துடணும்.
ஆஹா,
வர பொங்கலுக்கு அறிமுகப்படுத்துங்க. யார் யார் மேல எவ்வளவு கோவம் இருக்குதோ அப்படியே வச்சுங்க. அந்த கேம்ல போய் அறிமுகப்படுத்தி உள்ள போய் தீட்டிட்டு வந்துங்க. ஆகாது, கேம்ல யாரும் கேட்க மாட்டாங்க. புது கேம் என்ன?
அவன் என்ன நான் கேக்குறான்? அவன் எனக்கு சக்காத்துன்னு கேக்குறான்.
அவங்க அப்பனை கட்டிக்கு போறான். எடு எடு எவ்வளவு நேரம் நாச்சன் அடிக்க அடிக்க.
மாமா
ஒரே
ஆமா,
என்னடா என்ன நல்ல பாக்குறியா?
என்ன உம்மல என்ன? ஏய்,
லல்லலா.
வா நல்லா.
ஏய் என்ன பண்ற?
ஏய் உனக்கு திண்ணி ஆட்டுற, எனக்கு திண்ணி ஆட்டுறேன், அவ்வளவுதான்.
ஏய் நீ எனக்கு தாண்டா சப்போர்ட்டு.
என்ன என்ன சாப்பிடு அதுக்கா என்னாச்சு? நீ என்னாச்சா?
சரி வா வா, இங்க வா, கோவப்படக்கூடாதுக்கு வா. ஏய் துணிலாம் அப்படி இப்படி பண்ணாதராச்சு. கீழே விடுறா, கீழே விட மாட்டேன், கீழே விடு. என்னது வா, என்ன
ஒன்றும் இல்லை,
நான் என்னன்ற? அவ சொல்றேன் என்கிட்ட,
பாவாடி விடு. பாக்குறாங்கல்ல, எல்லாம் வேஸ்ட் வந்தவங்களே உக்காந்துங்கிறாங்க.
அவ சொல்றாடா. ஆமா ஆமா, அடிக்கிற பையன் அவ சொல்றா என்கிட்ட.
எப்பா எப்பா போங்க.
சரிண்ணா சரிண்ணா, சிலாக்கு சும்மா விடு. அது எனக்கு தெரியாது, விடு.
அவ சொல்றா, ஏய் எங்க அப்பூனை கருப்பாயிட்டாங்க, உன்னை நானா நீ கட்டி வச்சேன் அப்படி இப்படின்றா.
யாரா
5 ரூபாய் எனக்கு
ஏம்மா என்ன கேட்டா?
அப்ப என்ன கருப்பாயிட்டானா,
வெளி வரைக்கும் போட்டீங்களா?
அதனால அவன் என்னை கட்டி வச்சாலாம்.
ஐயோ எப்படியா
அவரு
ஏ
லாபம் சொல்லாத, நான் சொல்றேன்.
அங்க என்ன நான் சொல்ல அவகிட்ட
ஏய் உங்க அப்பா ஒண்ணு இந்த அம்மாவை கருப்பாய்க்கல.
என்ன
உங்க அப்பாவுக்கு சரக்கு ஊத்துனது நானு, படுக்கு போட்டது நானு, பக்கத்துல பார்த்து இந்த அம்மா காலை தூக்கி போட்டது நானு, கத்துந்து நாங்க ரெண்டு பேரும்.
அட பாவி, ஐயோ பாவி, என்ன பாவம் பண்ணோம்?
இவ்வளவுதான் நடந்தது.
அடி பாவி, நாங்க என்னடி பாவம் பண்ணோம்? நாங்க என்னடி துரோகம் பண்ணோம்? என் குடும்பத்தை கட்டி தேவடியா, நீ நல்லா இருக்க மாட்டி. அது டோலு, அது நாடோடி, அது நாடோடிய சக்காளிக்கு. நீ போ போய் எங்க அப்பா கிட்ட சொல்லி இந்த தாலி அறுத்துக்கிட்டு போய்
என்ன பண்ணுறாரு? காத்து.
என்னடா?
ஓ மா நேரம் உள்ள உக்காந்து விசிறி எடுத்து விசிறிங்க அந்த ஏன்னா இப்ப அந்த கை நோவுது, இப்போ காத்து அதுவே வருது, அதனால மொத்தமா வாங்கி
ஏ என்ன விட்டு கிடக்குற? சீ
அது தண்ணி வருது.
ஏய் எங்க அப்பா கிட்ட போய் சொல்லி இந்த தாலி அறுத்துக்கின்னு உன்னை ஒச்சி தோத்த அடி அடி உதவாங்க மாட்டேன்.
ஐயோ தான் மாட்டேன்.
மானங்கட்டையா சக்காளி.
உங்க அப்பா கிட்ட போய் சொல்றவனே உங்க அப்பா அங்க திப்பு திப்பு திப்புன்னு ஓடியாந்து என் கிரவுண்ட்ல பேட் பால் ஆட போறான்டி.
அடி மானங்கட்டை
போடி என் ஜக்கா தர போடி
ஐயோ
பருதி, அடிய மானங்கட்டைய சக்காளிக்கு, அடி மானங்கட்டை தேவடியா.
போடி.
இந்த கிரவுண்டு காலியா கிடக்குது. மேல் கதிர்பூர்ல இருக்கிற மொட்டை பையன் கட்ட பையன் சிக்ஸ் போறான். அடி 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 கீச்சிட்டு ஏன் என்னடா என்ன போட எதுக்கு?
நான் சிரிச்சு போடல அடிக்க மாட்டேன், நான் சிரிச்சு போடல அடிக்க மாட்டேன். நான் டொக்கு மட்டும்தான் வைப்பேன், இல்லைன்னா செம்பு எகிரிடும்.
ஐயோ டொக்கு வைக்காதடா. இந்த தேவடியா அப்படியே பாய் தாக்காடி போட்டுக்கு போட்டு போடு.
ஐயோ விட்டாங்க போட்டாங்களா?
அடி என்னடி சிரிக்கி உன் வார்த்தையெல்லாம் இருக்கு. பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரி பாசாங்கு செல்லாதடி.
போட்டு நவுத்தாங்களா?
பண்பாடு தெரியாத பகட்டுக்காரி உன் பாசாக்கு செல்லாதடி.
பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரி பாசாங்கு செல்லாது.
நான் ஆட்டிக்கிறேன். சும்மா அடினா பிடிச்சி ஆட்டிக்கிறேன்.
பச்சோந்தி தனத்தை போலி காட்டினால் ஒரு சத்தம் செல்லாதடி. சத்தம் இத்தம் இத்தம் நாங்க போட்டு
போட்டு நவுத்தா. போட்டு நவுத்தா. நல்லா
ஏய் குட்டி,
என்ன இது பண்ணு போச்சு பண்ணு அடி நல்லா நவுத்தா போட்டு கும்புறா சரியில்ல அடி சரி போட்டு
ஏய் ஆ பாவி அடி பாவி வான்மழையில்
கரைஞ்சிடுமா. ஏ கைது
வான்பழகு தான்
இவர் மூஞ்சி சோகமாக வச்சாதானே ஜனங்க டென்ஷன் ஆகும். சிரிச்சுன்னு இருக்கிறாரு.
கரைஞ்சிடுமா பாலினமும் கரைஞ்சிடுமா.
வரலன்னு இந்த மாதிரி அழுகிற கேரக்டர் கொடுத்தா பயங்கரமாக நடிக்கும்.
சூப்பராக
இவருக்கு ஒரு நாள் வில்லி வேஷம் கொடுத்துட்டு இவருக்கு ஒரு நாள் கதாநாயகி வேஷம் கொடுக்கணும்.
நல்லா சூப்பராக பண்ண.
என்ன பண்ணுறாருன்னு பார்க்கணும்.
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. என்னே தவிக்க விடலாமா, என்னே தவிக்க விடலாமா? அன்பை சுமந்து சுமந்தே அன்றும் பகலும் நினைப்பு. நீ அரைச்ச சந்தனமே வாசனைத்தான் மாறலையே
விட்டா போதும் இவன் பண்ணி மாதிரி வீதிங்கிறா பாரு.
ஆயப்பா
போட்டாவலா கும்பிடு. அடி சரியில்லை, அடி சரியில்லை. மோ மோ நாத்து நாத்து அடி சரியில்லை, சரியில்லை அடிச்சா, சரியில்லை அடிச்சா.
ஏய் வேற ஏய் வேற யார் கேட்டா
போட்டு
என்ன என் தங்கச்சி
அடி கும்பிடு அவளா. போடு நல்லா போடு, இன்னும் போடு.
போ பின்னால வாழ விடுற.
ஓ, மாட்டு வண்டி வேகமா போடலாம் என்ன பண்ணுவாங்க?
ஓ,
மாட்டு வண்டி வேகமா போடலாம் என்ன பண்ணுவாங்க?
மாட்டு வாழை பிடிச்சி கடிப்பாங்க.
மாட்டை வாழை பிடிச்சி கடிப்பாங்க. நான்
அங்க வாழை பிடிச்சி தான் கடிப்பாங்க. ஒரே தரப்புல அடிக்கணுமே.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஏய், சைடு ரோஸ் அந்த வயசுல உனக்குலாம். ஏய்,
விட்டாடா போய் மோ.
சைடு ரோஸ் அடி
சைடு அடிக்கு சைடு ரோஸ்.
எடு, அது எடு எடு.
யாரு கத்து கொடுத்தான்?
சைடு ரோஸ் அந்த
சைடு அடிக்கு சைடு ரோஸ். டீ வந்து டீ வந்து.
நம்மளா பூ எடுத்து, நம்மளா எங்கெல்லாம் பூ எடுத்து வச்சுக்கிறோம்.
ஆ ஆ இல்ல இல்ல இல்ல, பூ தேய்க்கிற பழக்கமா நம்மளுது.
சொல்லு.
விட்டாதா.
ஏய், என்ன எங்க என் கூட்டான எது டீ வச்சா என்ன? என் கூட்டான நான் டீ வைக்கிறது எதுவுமே உள்ள போய் டீலாம் என் வீட்டு வாசப்படி என்ன என்ன கறியா வருதா? யார் இல்ல காய வந்து போய் வருது. போங்க உங்க கூட்டான போ.
பாப்பா
நேத்து பொண்டாட்டி என்ன கேட்ட தெரியுமா? என்ன சபையில
பாவம் தூக்கு மாட்டி சாவலான்னு ஓடினாங்க. நான் தான்
ஏதா அவங்க பொண்டாட்டி எனக்கு அம்மா சண்டை ஏறி வரல. அவன் எனக்கு கேக்குறான்.
ரெண்டு பேரும் பானால வச்சு சண்டை போட்டாங்களே என்ன?
அவங்க பொண்டாட்டி ஒண்ணு கேட்டுச்சா?
கள்ளங்கடல அது பொண்ணு நான் அம்மா சொல்லிட்டு
ஓ, விட்டாத பாவல குமுறு. அவன் போய்ங்கிறான், அவன் கூப்பிடு போய்ங்கிறான் மாதிரி அவன்
இந்த லவ் பண்ணி அவனை கூப்பிடு.
யார?
இந்த குள்ளமா
சீ, நான் கூப்பிட மாட்டேன். கூப்பிட்டா நீ என்ன செஞ்சிருடி.
ஐயா ஐயுடி அவன்.
செய்வான். அவன் செய்யாத ஆள் தம்பி
போடி, நான் கூப்பிட மாட்டேன்.
ஐயா ரொம்ப
ஒண்ணுமே அவன் செய்யாத ஆளு கிடையாது. கூப்பிட்டா செய்வான் அவன்.
ஆமா
ஏன்னு யாரு
ஆமாடியா. இவன் என்னன்னு தெரியல, உன்னை அவன் பண்ண போறான் சேதாரம்.
சூப்பரு சூப்பரு சூப்பரு.
இன்னும் பருப்பு கேளா எங்க இருக்குது?
ஆட்டு தலையாட்ட சூப்பரு. ஆஹா ஆஹா, ஓ
உள்ள எடுத்துன்னு உள்ள இருக்கா? உள்ள இருக்கா?
சைலண்ட்.
சூப்பராகுது சூப்பராகுது.
அவங்க எடுத்துன்னு போய்க்கிறாங்க.
இப்ப கொஞ்சம் அமைதியா தான் இருங்கப்பா.
யார் போயிருக்காங்க? ஓனர். எந்த ஓனர்?
மா நீ தலையாட்ட சொல்ல நான் பார்த்தேன்.
நான் கொஞ்சம் கொஞ்சம் 5 நிமிஷம் கொடுக்குறேன்.
என்னதுடா
கொடுக்க மாட்டாரு.
ஆட்ட பாருங்க எப்படி ஆட்டு பாருங்க. ஐயோ ஐயோ, இது போல யாருக்குமே ஆடினது கிடையாது.
எந்த எத்தாரில் நீங்கள் அவங்க வச்சுட்டாங்களா உள்ள? கொடுக்க
நல்லா இருக்குதா?
சூப்பராகுது.
மாட்டாங்க. ஒரு 5 நிமிஷம் கொடுக்குறேன்.
நல்லா இருக்கா?
நான் ஃபோன் பண்ணுறேன், வீடியோ கால் பண்ணுறாங்க.
இதை பார்க்க சொல்ல எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
என்ன
இந்த வெடிகால கடா நாய் ஓச்சுன்னா டொங்கு டொங்குன்னு ஆடும்.
கொடுக்க மாட்டாரு அவர் கேட்டால் புரியல.
அதே மாதிரி
அவர் கேட்டால் கூட கொடுக்க மாட்டாரு. ம். யார் அந்த சும்மா சோமிநாதன் அண்ணாவா? சோமிநாதன் ஓனர் தானே?
டேய் டேய்.
அவரு கிடையாது. ஆ, ஓனர். எந்த ஓனர்? நாகராஜன். நாகராஜன் யார்? வெள்ளம் சார், வெள்ளம் சார்.
அது ஞாபகம் வந்துச்சு.
என்ன ஞாபகம்?
இந்த வெடிகாலம் கடா நாய் ஓச்சுன்னா டொங்குன்னு ஆடு பாரு.
உள்ள போனால் வச்சுப்பல்ல.
அது மாதிரி
கொடுக்க மாட்டாங்க. நான் தான் நான் கொடுத்துட்டு போகிறேன்.
அவன் தொடக்குமா அவன்?
டேய் ஓடு.
கொடுக்க மாட்டாங்க.
எனக்கு அதே ஞாபகமா இருக்கும். அதை பார்த்துட்டு நான் கூப்பிடுறியா அவனை?
மோ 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 மோ, அவன் போய்க்கிறான் போய்.
ஐயோ எனக்கு கதவா, என்னை காப்பாத்துங்க, ஓடி வாங்க
வாடா வாடா.
வாங்க.
போ போ, ஓடு ஓடு.
பச்சிலம் குழந்தையை சொல்லிவிட்டது. அந்த பச்சிலம் குழந்தை சொல்லி நான் நம்பவில்லை என்றால் மனித பிறவியே இல்லை. இதற்கு ஏதாவது உபாயம் என்ன?
இருக்குது. நீ போன உடனே உங்ககிட்ட சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிப்பான். அதே மாதிரி நீ அவங்ககிட்ட சந்தோஷமா இருக்க மாதிரி நடி.
சரி,
நேரம் பார்த்து நான் பிடிக்கிறேன். கத்தில ஒரே சொல்லு. எப்படியா செத்து போ.
தக்க நேரத்தில் என் அறிவுக்கடை திறந்து விட்டார். புறப்படுவோம், பார்வதியை சந்திப்போம்.
பாத்தியா?